நண்பர்களே, இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பாடு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான விருந்து தான் சொல்லணும். அதுக்கு சரியான ஒரு ஹோட்டல் விருந்து இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்துருவோமா? ஏய் ஓகே, அஞ்சு பரோட்டா இருக்குது, ரசம் கொஞ்சம், குடல் குழம்பு கொஞ்சம், இது வந்து சிக்கன் கிரேவி. நண்பர்களே, இங்கே எங்கே வாங்கணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஊமச்சிகுளம் திவ்யா மிஸ் தான் வாங்கினது, நம்ம வாங்கிட்டு வந்தது. ஒரு சின்ன ஒரு விஷயம், நம்ம வீடியோ வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் ப்ரமோட் பண்ணுறது, நல்லா இருந்தால் வீடியோ அப்லோடே பண்ண மாட்டேன். ஏன்னா என்னோடய மனசாட்சிக்கு தகுந்த பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் போய் சாப்பிட்டு அப்புறம் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க நண்பர்களே, என்னை என்னை திட்டுவீங்க கமெண்டில். அதனால் நான் நல்லா இருந்தால் வீடியோ போடுவேன். இது அவங்க அந்த ஹோட்டல் ஊழியருக்கு கொடுத்தாங்க. அப்பா அடேங்க அப்பா, வேறு லெவலில் தான் பீஸு, நல்ல நல்ல பீஸாக கொடுத்துருக்காங்க போல. ஒரு அஞ்சு புரோட்டா, குடல் குழம்பு, குடல் குழம்பு ரசம், வெங்காயம். இது நம்ம வீட்டில் வச்ச வெங்காயம். குடல் குழம்பு வேணால் ஊற்றுவோமா? குடல் குழம்பு, ரசம் இருக்குது, ஒயிட் ரைஸ் நம்ம வீட்டில் இருக்குது. இந்த சிக்கன் கிரேவி கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு வேறு லெவல் தான். ஒரு ஸ்வீட் எடுத்துக்கிறோம், அருமையான ஒரு ஸ்வீட் எடுத்துக்கிறோம். ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க. இன்றைக்கி எங்கே வாங்கணும் இந்த பரோட்டாவும் இந்த சிக்கன் கிரேவி எல்லாம் எங்கே வாங்கணும்னா நம்ம ஊமச்சிகுளம் திவ்யா மெஸ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆலாத்தூர் ரோடு இந்தியன் பேங்க் ஆப்போசிட்லேருந்து இந்த கடை இருக்குது, ஹோட்டல் இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சின்ன கடை தான், ஆனால் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்துருவோம், நான் சொல்லி ரிவ்யூ. அதுக்கப்புறம் நீங்கள் போய் வாங்குறது வாங்குறது உங்கள் இஷ்டம். நல்லா இருந்தால் மட்டும்தான் வீடியோ போடுவோம், இல்லைன்னா கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி.
இப்போ எச்சி ஒரு மனம் ஓவர் மனமாக இருக்குது. ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வேற என்ன சொல்லணும்? ஆஹா, குடல் குழம்பும் இந்த சிக்கன் கிரேவியும் ரொம்ப வேறு வேறு லெவல் டேஸ்ட்டு. ஆஹா, சிக்கன் பீஸு. ம் இந்த நேரத்தில் இந்த சிக்கன் கிரேவி வச்ச மாஸ்டர் ஆறுமுகம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. சூப்பராக இருக்குது சிக்கன் கிரேவி. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அப்லோடு, கண்டிப்பாக அப்லோட் பண்ண. அருமையாக இருக்கும், செம்ம டேஸ்ட் நம்மடா நண்பர். இன்னொரு விஷயம், புரோட்டா மாஸ்டருக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றியை தெரிவிக்கணும். அருமையாக இருக்குது புரோட்டா, செம்ம டேஸ்ட். அதாவது புரோட்டான்றது கடை சின்ன கடை தான், இந்த அளவுக்கு டேஸ்ட் யார் தரமுன்னு என்னோட புரோட்டா மாஸ்டர். புரோட்டா மாஸ்டருக்கு இந்த நேரத்தில் நன்றி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு நம்ம மாஸ்டர் ஆறுமுகத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். புரோட்டா மாஸ்டர் நம்பர் பேர் தெரியல எனக்கு சத்தியமாக. சூப்பராக இருக்குது புரோட்டா, அருமையாக இருக்குது. ஆஹா, எங்கேயா இருந்து இவ்வளோ நேரம் வேறு லெவல் டேஸ்ட்டு. அடாடாடாடா. நண்பர்களே, இந்த வீடியோ நூறு சதவீதம் அப்லோட் பண்ணிடுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்பா அப்பா, இது இயற்கை சீற்றம், ஒன்றும் பண்ண முடியாது. குசு வர்றது வந்து இயற்கை சீற்றம். ஆஹா, செம்ம டேஸ்ட் நண்பர்களே.
நம்ம மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் இந்தியன் பேங்க் எதிர்த்தாப்புல, ஆலாத்தூர் ரோடு இந்தியன் பேங்க் எதிர்த்தாப்புல நம்ம திவ்யா மெஸ் வாங்க. அருமையான குடல் குழம்பு, சிக்கன் கிரேவி, அப்புறம் நிறைய வச்சுருக்காங்க. தலைக்கறி, ஈரல் ஈரல் கிரேவி நிறையா வச்சுருக்காங்க. வாங்க, டேஸ்ட்டை பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்லா வாங்கி சந்தோஷமாக சாப்பிடுங்க. அந்த கடையை அப்படியே அப்பா செம்மையாக அன்னைக்கு தான் நான் வாழ்க்கையில் இந்த மாதிரி ரு ருசிச்சு சாப்பிட்றது இந்த புரோட்டா கடை தான். அந்த புரோட்டா மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி. இந்த கிரேவி வச்ச மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஒரு கடையை விளம்பரப்படுத்த விட அந்த கடையில் உழைச்ச ஊழியர்களை விளம்பரப்படுத்துறது பெரிய விஷயம். செம்ம டேஸ்ட்டாக நம்மள அருமையான டேஸ்ட்டு, அருமையான சுவை.
செம்ம டேஸ்ட் நம்மள. நம்ம திவ்யா மெஸ்ஸில் கூட அழகாக ருசியாக கொடுப்பான்னு நான் நினச்சி பார்க்குறேன். சத்தியமாக செம்ம டேஸ்ட்டு. நம்மனா போய் வாங்க, நம்மள இல்லைன்னு விட்டுருங்க. எவ்வளோ பீஸு? வெறும் அறுபது ரூபா சிக்கன் கிரேவி. வெறும் இங்கே ஓடுப்பா, வெறும் அறுபது ரூபா சிக்கன் கிரேவி. எவ்வளோ பீஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். செம்ம டேஸ்ட்.
ஓகே நம்மள மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் கூட ஒரு மீசை மணி. அப்பா செம்ம காட்ட உரப்பு. பைக்கில் போகிற எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போங்க, லைசன்ஸ் பைக்கில் வச்சுக்கோங்க. Okay, bye.